Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரோல் கேக் தவால செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரோல் கேக் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்தது 1 கப் சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்து வாசனை இல்லாத எண்ணெயை சேர்த்துக்குங்க. அடுத்தது 1 கப் எண்ணெய்க்கு 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து 1 கப் சுகரை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இப்போ 1 கப் பாலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். நான் ஏற்கனவே தவாவை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கு மேலே ஒரு பேனை வச்சு இப்போ நெய் கொஞ்சம் தடவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெய் நல்லா அப்ளை ஆனதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரி இந்த மாதிரி ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். தோசைக்கல்லை முழுவதும் பரவுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு பேனை வச்சு 2 டீஸ்பூன் ஹனியை சேர்த்து 2 டீஸ்பூன் ஃப்ரூட் ஜாமை சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ ஜாம் நல்லா மெல்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கேக் சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ நைஃபை வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போது ஒரு நைஃபை வச்சு ஓரங்களில் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ ஒரு ஏர்ஃபோர் ஷீட்டோ பட்டர் ஷீட்டோ வச்சு நம்ம கட் பண்ண கேக்கு சேர்த்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். பொறுமையாக இந்த மாதிரி ரோல் பண்ணுங்க, இல்லைன்னா நம்ம பன்னு உடஞ்சிடும். இந்த மாதிரி ரோல் பண்ணதும் இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கேக் நல்லா ரோல் ஆகி வந்திருக்குது. பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணும்போது பொறுமையாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ண கேக்கில் ஜாமை எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகிற மாதிரி தடவிக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை ஆனதும் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற டெசிக்ரேட் கோகோனட்டை இந்த மாதிரி தூவிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தூவினதும் நம்ம கேக்கை இந்த மாதிரி பொறுமையாக ஃபோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதும் நம்ம கேக்கில் பட்டர் ஷீட்டை மறுபடியும் ரோல் பண்ணி 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம கேக் நல்லா ஜாமில் செட் ஆகி வந்துடுச்சு. இப்போ மீதமுள்ள ஜாமை நம்ம கேக் ரோலில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முழுதும் அப்ளை பண்ணதும் இப்போ நம்ம மீதமுள்ள டெசிக்ரேட் கோகோனட்டில் நம்ம ரோல் கேக்கை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரோல் கேக் 2 நிமிஷம் அப்படியே செட் ஆகட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கேக் ரோல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஈஸியாக தவா வச்சு இந்த கேக் ரோல் செய்யலாங்க. இது பேக்கரி போய் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம நினைச்ச நேரத்தில் வீட்டில் ஈஸியாக செய்யலாங்க. இந்த டிஃப்ரெண்டான கேக் ரோல் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.